எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Bahujan Samaj கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி கொல்லப்பட்ட நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக அடுத்தடுத்து கைதுகள், கஸ்டடி விசாரணைகள் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த விசாரணையின் முக்கிய அம்சமாக வேலூர் சிறையில் இருக்கும் பிரபல ரவுடி நாகேந்திரன், அவரது மகனான வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் ஆகியோர் ஒரே நேரத்தில் போலீசார் கஸ்டடியில் இருக்கிறார்கள். கடந்த ஏழாம் தேதி கைது செய்யப்பட்ட அஸ்வத்தாமனை ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள் போலீசார். அப்போது நான்கு நாட்கள் போலீஸ் காவலில் விசாரிக்க அனுமதி அளித்தார் நீதிபதி. இதே போல அஸ்வத்தாமனின் தந்தையான பிரபல ரவுடி நாகேந்திரன் வேலூர் சிறையில் இருந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக அவரை கைது செய்தனர் போலீசார். அவர் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவருக்கு மூன்று நாட்கள் போலீஸ் கஸ்டடி வழங்கியது நீதிமன்றம். இவ்வாறு தந்தை நாகேந்திரன், மகன் அஸ்வத்தாமன் இருவருமே போலீஸ் கஸ்டடியில் இருக்கும் நிலையில் இவர்களிடம் விசாரணை எப்படி நடக்கிறது? தந்தையும் மகனும் ஒரே இடத்தில் விசாரிக்கப்படுகிறார்களா அல்லது தனித்தனி இடங்களில் வைக்கப்பட்டுள்ளார்களா? விசாரணை விவரம் என்ன என்பது பற்றி விசாரித்தோம். பொதுவாக குற்ற வழக்குகளில் போலீஸ் கஸ்டடி எடுக்கப்பட்டவர்களில் முதலில் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு தான் அழைத்து செல்லப்படுவார்கள். அதே போலத்தான் அஸ்வத்தாமன், நாகேந்திரன் இருவரும் தனித்தனியாக செம்பியம் காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். பெயர், ஊர், முகவரி, அவங்க அடையாளம், ஏற்கனவே வழக்குகள் உள்ளவர்கள் என்றால் அந்த வழக்கு விவரங்கள் எல்லாம் காவல் நிலையத்தில் சரிபார்க்கப்படும். அதன் பின் காவல் நிலையத்திலோ அல்லது வேறு உயர் காவல் அதிகாரிகளின் அலுவலகத்திலோ வைத்துதான் கஸ்டடி விசாரணை நடைபெறும். இதுதான் போலீஸ் நடைமுறை. அந்த வகையில் செம்பியம் காவல் நிலையம், இணை ஆணையர் அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் ஆகஸ்ட் பதிமூன்று முதல் அஸ்வத்தாமனிடமும் ஆகஸ்ட் பதினான்கு முதல் நாகேந்திரனிடமும் போலீஸ் காவல் விசாரணை தொடங்கியது. கூடுதல் ஆணையர் நரேந்தர் நாயர், இணை ஆணையர் பர்வேஷ்குமார், துணை ஆணையர் சக்திவேல் உள்ளிட்ட அதிகாரிகளை கொண்ட ஐந்து சிறப்பு டீம்கள் மகன், தந்தை இருவரிடமும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். நாகேந்திரனை தனியாகவும் அஸ்வத்தாமனை தனியாகவும் விசாரிக்கிறார்கள். அஸ்வத்தாமனிடம் நடந்த கஸ்டடி விசாரணை பற்றி அதிகாரிகள் வட்டாரங்களில் துருவினோம். புன்னைபாலு, மச்சான் அருள், அரியரன் வக்கீல் கிட்ட எல்லாம் அடிக்கடி பேசியிருக்கீங்களா, என்ன விஷயமா பேசினீங்க என்று போலீசார் கேட்க, நான் பொது வாழ்க்கையில இருக்கேன், கட்சியில இருக்கேன், வழக்கறிஞரா இருக்கேன், அந்த அடிப்படையில பேசியிருக்கலாம் என்று அஸ்வத்தாமன் பதில் அளித்திருக்கிறார். அவங்க கிட்ட எதை பத்தி பேசினீங்க, ஞாபகம் இருக்கா என போலீஸ் கேட்க, இல்ல, இப்ப அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை என கூறியிருக்கிறார். பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்க உங்களுக்கு தெரியுமா என போலீஸ் கேட்டவுடன், ம் தெரியும், நானும் ஒரு வழக்கறிஞர், அவரும் ஒரு வழக்கறிஞர் என்று பதிலளித்துள்ளார். அந்த அளவுல தான் பழக்கமா, அதுக்கும் மேலேயும் பழக்கமா என்ற கேள்விக்கு வக்கீல்ன்ற முறையில தான் பழக்கம் என்று பதிலளித்துள்ளார். அவருக்கும் உங்களுக்கும் எதுவும் பிரச்சனைகள் இருக்கா என்ற கேள்விக்கு, இல்லையே, அவருக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். உடனே போலீசார் அவரோட குழந்தை பிறந்த நாள் விழாவுக்கு நீங்க போனீங்கல்ல என்று கேட்டதற்கு, ஆமா போயிருந்தேன் என்று கூறியிருக்கிறார். அவரோட குழந்தை பிறந்த நாளுக்கு போன நீங்க போன ஜூலை ஐந்தாம் தேதி அவர் கொடூரமா கொல்லப்பட்ட பிறகு அந்த துக்கத்துக்கு ஏன் போகல? இந்த கேள்விக்கு சில நிமிடங்கள் அஸ்வத்தாமன் அப்படியே மௌனம் காக்கிறார். சொல்லுங்க, உங்களுக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு போது அவர் சாவுக்கு நீங்க ஏன் போகல என்று போலீசார் கேட்க, அது என இழுத்திருக்கிறார் அஸ்வத்தாமன். தொடர்ந்து கேள்வி கணைகளை தொடுத்தது போலீஸ். நீங்க ஏன் போன மாசம் மும்பை போனீங்க? என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போனேன். அப்படியா, சரி. திருவள்ளூர் மாவட்ட பகுஜன் சமாஜ் தலைவர் பிரேமோட உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் மனைவி உஷா பிரேம் ஊராட்சி தலைவரா இருக்காங்களே, அவங்களோட உங்களுக்கு என்ன பிரச்சனை என கிடுக்குப்பிடி கேள்வியை போலீஸ் கேட்டதும் மீண்டும் திணற ஆரம்பித்தார் அஸ்வத்தாமன். ஒரு கம்பெனி ஸ்கிரேப் விஷயமா எங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனையாச்சு, ஆனா அதை ஆம்ஸ்ட்ராங் தலையிட்டு பேசிட்டாரு, நாங்க சமரசமா ஆயிட்டோம் என பதிலளித்தார் அஸ்வத்தாமன். கொஞ்ச நேரம் இடைவேளி விட்டு மீண்டும் போலீசார் கேள்விகளை தொடுத்தார்கள். ஆம்ஸ்ட்ராங்குக்கும் பால் கனகராஜுக்கும் என்ன பிரச்சனை என்ற போலீசின் கேள்விக்கு, முன்னாடி ஹைகோர்ட்ல நடந்த மோதல், பார் கவுன்சில்னு பிரச்சனை இருந்தது, ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது என்று சொல்லியிருக்கிறார். உங்க அப்பா நாகேந்திரனை நீங்க கடைசியா எப்ப பாத்தீங்க, எப்ப பேசினீங்க என்ற கேள்விக்கு அஸ்வத்தாமன் சில பதில்களை சொல்ல, ஒரு ஆஸ்பத்திரி பெயரை சொல்லி அங்கே சிகிச்சை பெற வந்த உங்க அப்பாவை உங்களோட வேற யார் யாரெல்லாம் பார்த்தாங்க என்ற அடுத்த கேள்வியை கேட்டனர் போலீஸ் உயரதிகாரிகள். எனக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாது என்று பதில் சொல்லி இருக்கிறார் அஸ்வத்தாமன். உங்க அப்பா உங்களுக்கு ஏதும் அசைன்மெண்ட் கொடுத்தாரா என்று போலீஸ் அதிகாரி கேட்க, எனக்கு உடம்பு சரியில்லை, பிரஷர் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஆஸ்பத்திரி போகணும் என்று சொல்லியிருக்கிறார் அஸ்வத்தாமன். அதன் பின் கொஞ்சம் இடைவேளை விட்டிருக்கிறார்கள் போலீஸ் உயர் அதிகாரிகள். இதே போல அஸ்வத்தாமனின் தந்தை நாகேந்திரனிடமும் கஸ்டடி விசாரணை நடந்திருக்கிறது. நாகேந்திரனிடம் உங்க பையன் அஸ்வத்தாமனும் கஸ்டடியில் இருக்காரு தெரியுமா என்று கேட்டிருக்கிறார்கள் போலீசார். நான் கேள்விப்பட்டேன் சார் என்று பதில் சொல்லியிருக்கிறார் அவர். தந்தை மகன் இருவரிடமும் நடத்திய விசாரணையில் கிடைக்கும் தகவல்கள் முன்னுக்கு பின் முரணாக உள்ளதா அல்லது ஒன்றாக உள்ளதா என்று போலீசார் ஆய்வு செய்து வருகிறார்கள்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.